Taste Daily.
யாரை யாருக்கு எதிர்த்து பேசி இப்போ வந்து பிரச்சனையாச்சோ அவரை பத்தி தான் வந்த உடனே பேசியிருக்காரு. செந்தில் பாலாஜியை பத்தி தான் மறுபடியும் பேசியிருக்காரு. அது ஒரு சர்ச்சையாகும்னு தெரியாது அவருக்கு. வந்த உடனே இவ்வளவு வேகமா பேச வேண்டிய தேவை என்ன? ஒரு ஆவேசத்துல பேசுறது ஓகே, இது பிரச்சனையாகுன்றதை அவர் யோசிக்க மாட்டாரா?
காயப்பட்டவனுக்கு தாங்க வலி தெரியும். அதான் கை உடைச்ச பற்றி கேட்கும்போது, ஆமாம் தோழர் உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, அடித்து 10-15 10-15 வாட்டர்கள் அடித்து தான் அந்த கை உடைஞ்சிது.
நீங்க கேட்டீங்க,
கை உடைஞ்சிச்சின்னு சொன்னால் கூட அவனுக்கு கேட்காம அதுக்கப்புறமும் தாக்குதல் தொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இதுவாகவே பேசினாங்க. அடக்குமுறை வந்து உச்சத்துக்கு போயிட்டாங்க. அப்படி ஒரு அடக்குமுறையை வந்து பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. சிறையில் இருந்த ஒவ்வொரு நாளும் வந்து அடுத்த நிமிஷம் என்ன ஆகும், அடுத்த நிமிஷம் என்ன ஆகுன்ற ஒரு நிலைப்பாடு தான் அங்கே நிகழ்ந்தது.
கஞ்சா சம்பந்தப்பட்ட வழக்கும் போடப்பட்டிருக்குல்ல.
யார் மீது வேணாலும் போடலான்ற ஒரு நிலை காவல்துறை கிட்ட இருக்குது. இவ்வளோ கஞ்சா வழக்கு உட்பட எவ்வளோ நிறைய வழக்கு போட்டாங்க. அப்படி த்ரெட்டனிங் ஜேர்னலிசம் பண்ணி அவர் பல கோடி பல லட்சங்களை சம்பாதிச்சிருந்தாருன்னா போலீஸ் விட்டு இருக்குமா? மறுபடியும் ஒரு நீதிபதி வராரு. அவர் என்ன பண்ணுறாரு, படித்து பார்த்து, ஏன் சைபர் கிரைமுக்கு போய் குண்டர் சட்டம் போட்டீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையான்னு போலீஸை காரி துப்புறாரு. அதை வாங்கி தொடச்சிட்டு அடுத்த நாளே வந்து என்ன பண்ணுறாங்க, தேனி அந்த கஞ்சா வச்சிருந்த வழக்கு சம்பந்தமாக அந்த வழக்கில் வந்து குண்டர் சட்டத்தை போட்டு மதுரை சிறைக்கு மாற்றுறாங்க.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் INLP கட்சியினுடைய தலைவர் திரு TADA RAHIM அவர்கள். பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
தொடர்ச்சியாக நானே 2-3 பேட்டிகளை கேட்டுறேன், savukku shankar வெளியே வருவாரா வருவாரான்னு. ஒரு வழியாக ஜாமீன் கிடைச்சி வெளியே வந்துட்டாரு. 134 நாட்கள்னு சொல்றாங்க. வெளியே வந்த பிறகு நீங்க அவரை சந்திச்சிங்களா? என்ன மாதிரியான பிரச்சனைகள் அவர் எதிர்கொண்டாருன்ற மாதிரி தான் இப்போ நான் கேட்க விரும்புறேன்.
இல்லை, இன்றைக்கி தான் காலையில் ஃபோன் பண்ணியிருந்தாப்புல, பேசினேன், ரொம்ப நேரம் பேசினோம். பட் அதுதான் அடக்குமுறை வந்து உச்சத்துக்கு போயிட்டாங்க. இப்படி ஒரு அடக்குமுறையை வந்து பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. சிறையில் இருந்த ஒவ்வொரு நாளும் வந்து அடுத்த நிமிஷம் என்ன ஆகும், அடுத்த நிமிஷம் என்ன ஆகுன்ற ஒரு நிலைப்பாடு தான் அங்கே நிகழ்ந்தது. எந்த நேரத்தில் எந்த ஜெயிலுக்கு கூப்பிட்டு போவான், எந்த எஸ்கார்டு வச்சு கூப்பிட்டு போவான், எந்த வழக்கு போடுவான் அப்படின்றது ஒரு தெரியாத ஒரு புதியாகவே இருந்தது. இதுக்கு முன்னாடி நம்ம சிறைக்கு போயிருந்தோம், இந்த வழக்கு சம்மந்தமாக கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க அப்படி தான் இருக்கும். ஒரு ஜுடிஷியரி கஸ்டடிக்கு போயிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த வழக்கு கைது செய்யப்பட்ட இதை பற்றி அமைதியாக இருப்பாங்க. பட் இதில் வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க. கொஞ்சம் போயிட்டு அந்த அளவுக்கு அடக்குமுறையை வந்து கையாண்டாங்க. அப்புறம் கை உடைச்ச பற்றி கேட்கும்போது, ஆமாம் தோழர் உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, அடித்து 10, 15
நீங்க கேட்டீங்க.
10, 15 வாட்டர்கள் அடித்து தான் அந்த கை உடைஞ்சிது. கை உடைஞ்சிச்சின்னு சொன்னால் கூட அவனுக்கு கேட்காம அதுக்கப்புறமும் தாக்குதல் தொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இதுவாகவே பேசினாப்புல. இருந்தாலும் நான் வந்து இப்படியெல்லாம் அடக்குமுறைக்கு உள்ளாகி வெளியே வந்திருக்கிறேன். நான் இனி வந்து அமைதியாக இருக்கிறது எப்படி என்னால் முடியும்? ஏன்னு சொன்னால் தவறுக்கு மேலே அதிகபட்சமாக தண்டனை கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதை எதிர்ப்பது தானே சரியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இப்போ வரும் காலங்களில் நிச்சயம் திமுகவினுடைய அட்ராசிட்டிகளை நான் பொது வெளியில் போட்டு உடைப்பேன் அப்படின்ற மாதிரி.
இல்ல, இப்ப அடக்குமுறைனா அடிக்கிறது அதெல்லாம் தாண்டி உளவியல் ரீதியான பிரச்சனை எதுவும் கொடுத்தாங்க.
இல்லை, அதான் உளவியல் ரீதியாக ஏங்க ஒரு வழக்கில் கைது பண்ணி சிறைக்கு போயிட்டாங்கன்னா அந்த வழக்கு சம்மந்தமாக யோசிக்கணும். வழக்கு என்ன வந்து பார்ப்பார், அந்த வழக்கில் ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா, அந்த வழக்கினுடைய தன்மை என்ன, அந்த வழக்கு எப்படி போட்டிருக்காங்க அப்படின்றது வேறு, புரியுதுங்களா? அதை மீறி எக்ஸ்ட்ரீமாக வந்து அடுத்தடுத்து வழக்குகள், அடுத்தடுத்து சிறை மாற்றங்கள், அடுத்தடுத்து எஸ்கார்ட்டில் வந்து பெண் போலீஸை வச்சு கூப்பிட்டு போகிறது, பெண் போலீஸை வச்சு டீஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு அட்ராசிட்டி தானே. ஏன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து மனித உரிமை மீறல். அப்போது வந்து ஒரு ஒரு அக்யூஸ்டுன்னு சொன்னால் இப்போ கிரைம் அக்யூஸ்டோ அல்லது ஒரு கெயின் ஃபார் மர்டர் இந்த மாதிரி கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களையோ அல்லது மற்றவங்களை வந்து இது போல் ஒரு காவல்துறை ட்ரீட் பண்ணுறது வந்து அது வந்து பெரிய அளவுக்கு பேசு பொருள் ஆகாது. ஏன்னு சொன்னால் அது அவங்கள அப்படி ட்ரீட் பண்ணால் தான் அவங்ககிட்ட இருக்கிற இந்த உண்மையை வாங்க முடியும். பட் இது அப்படி இல்லை. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சைபர் கிரைம் வழக்கு தானே. யூடியூப்பில் பேசுனதுக்காக அவரை கைது பண்ணுறாங்க. பட் அதுக்கு பிறகு அவர் மீது
இல்ல, இந்த கஞ்சா வழக்கும் போட்டாங்கல்ல?
கஞ்சா வழக்கு இப்போ வந்து சர்வசாதாரணமாச்சு. யார் மீது வேணாலும் கஞ்சா வழக்கு போடலாம் அப்படின்ற ஒரு நிலை.
இல்ல வழக்கு இருக்குல்லன்னு கேட்கறேன். கஞ்சா வழக்கு இருக்குல்ல அவர் மேல, வழக்கும் போடப்பட்டிருக்குல்ல, கஞ்சா சம்பந்தப்பட்ட வழக்கும் போடப்பட்டிருக்குல்லன்னு கேட்கறேன்.
நிச்சயம் நிச்சயம். அதான் சொல்கிறேம்மா, கஞ்சா சம்மந்தப்பட்ட வழக்கு போட்டிருக்குமா, அதை வந்து யார் மீது வேணாலும் போடலான்ற ஒரு நிலை காவல்துறை கிட்டே இருக்குது. ஏன்னா காவல்துறை வந்து savukku shankar மீது மட்டும் கஞ்சா வழக்கு போடல, நிறைய பேர் மீது இது போல் வந்து அவரை பிடிபடும் போது அவரிடம் கஞ்சா இருந்தது அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டு நிறைய பேர் வழக்கு போட்டுருக்காங்க. அப்புறம் நீதிமன்றத்தை கொட்டு வாங்குவாங்க, நீதிமன்றத்தை கொட்டு வாங்குவாங்க, அது நீதிமன்றத்தில் வழக்கு நிற்காது. இதெல்லாம் ஒரு கதை. இருந்தாலும் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு ப்ரொபாண்டா பண்ணுறாங்க இல்லையா? இப்போ வந்து எல்லாரும் அதை வந்து பேசு பொருளாக்குறாங்க இல்லையா? இதேமாரி வந்து கஞ்சா வச்சிருந்தார், கஞ்சா வச்சிருந்தார், கஞ்சா வச்சிருந்தார். அப்போ ஒரு இமேஜை வந்து டேமேஜ் ஆக்கிறதுக்கு உண்டான
சில பத்திரிகைலாம் கஞ்சா சங்கர்னே எழுதுனாங்க, பத்திரிகையிலேயே எழுதுனாங்க.
திமுகவுடைய ஆதரவு ஊடகங்கள் எல்லாமே கஞ்சா சங்கர், த்ரெட்டனிங் ஜேர்னலிசம். நான் என்ன சொல்கிறேன், இப்போ இவ்வளோ கஞ்சா வழக்கு உட்பட எவ்வளோ நிறைய வழக்கு போட்டாங்க. அப்படி த்ரெட்டனிங் ஜேர்னலிசம் பண்ணி அவர் பல கோடி பல லட்சங்களை சம்பாதிச்சிருந்தாருன்னா போலீஸ் விட்டு இருக்குமா? யாரை த்ரெட்டனிங் பண்ணாங்கன்னா அவனை வந்து அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் கூப்பிட்டு வந்து அவனை கம்ப்ளைண்ட் கொடுத்ததா கொடுக்க வச்சு வழக்கு போட்டிருப்பாங்களா இல்லையா? த்ரெட்டனிங் ஜேர்னலிசமெல்லாம் இல்லை. சில பேருக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா சீனியர் ஜேர்னலிஸ்டுக்கெல்லாம் ஒரு விதமான அதிருப்தி ஆயிடுச்சு. நம்மளாம் இத்தனை ஆண்டு ஆண்டாக வந்து இந்த ஜேர்னலிஸ்டில் இருக்கோம், பத்திரிகை துறையில் இருக்கோம். இப்போ வந்து போலீஸ்லேருந்து இது பண்ணி இப்போ வந்தான் இவன் என்னடா இவனுடைய வீடியோ, ஏன் சொன்னால் எந்த வீடியோ போட்டாலும் அந்த அளவுக்கு ரீச் ஆகுது. அதுக்கப்புறம் சவுக்கு மீடியான்னு ஆரம்பித்தாப்புல. சவுக்கு மீடியாவை பார்த்தீங்கன்னா அது சப்ஸ்கிரைபாக இருக்கட்டும், அது வியூவர்ஸாக இருக்கட்டும், அவருக்கு வரக்கூடிய வருமானமே 20-25 லட்ச ரூபாய் மந்த்லி பர் மந்த் வர்றது. அந்த பணத்தை வச்சு இவர் வந்து அந்த டீமை வந்து விரிவாக்கம் பண்ணது. இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு ஒரு ஜலஸ்ன்னு தான் சொல்லலாம். அது வந்து ஒரு விதமான ஆத்திரத்தை ஏற்பட்டுச்சு. அது நேரம் பார்த்து அவர் கைது செய்யப்பட்ட உடனே அந்த ஆத்திரத்தில் தான் பொது வெளியில் வந்து கொட்டினாங்க. அதில் இந்த நக்கீரன் பிரகாஷ் எல்லாம் பாருங்கள், அள்ளி வீசினா ஒரு ஏதோ ஒரு வீட்டை காமிச்சு இது வந்து savukku shankar வீடு அப்படியெல்லாம் இருந்துருந்துன்னா போலீஸ் சும்மா விடுவான் நான் சொல்லுவேன்.
இந்த கோடிக்கணக்கில் கார்லாம் வாங்கி வச்சிருக்காரு, 3 கார் 2 காருன்னு சொல்றாங்க.
ஏன் கார் இன்னைக்கு பெருசே இல்லை. நீங்கள் 1 லட்ச ரூபா பேங்கில் கட்டுங்க, நீங்கள் நினைக்கிற கார் வாங்கி வச்சுக்கலாங்க. இப்படிதான் இருக்குது இன்னைக்கு சூழல். இருக்கா இல்லைங்களா? காரோ வாகனமோ வாங்குறது இன்னைக்கு இன்றைய சூழலில் கம்ப சுத்திரமாக இல்லை. உங்களுக்கு டாக்குமெண்ட்டெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு கார் கொடுப்பான்றது இல்லை. உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வச்சுட்டு அந்த பேசிக்கில் 1 lakh 2 lakhs கட்டிட்டீங்கன்னு சொன்னால் புது காரே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கா நீ நான் போட்டி போட்டுருக்கேன் பேங்க்குல. அப்படிங்கும்போது கார் வச்சுருந்தாருன்றது மட்டும் நம்ம வந்து மாதம் 25 லட்ச ரூபா வருமானம் வரக்கூடிய ஒரு யூடியூபர் வந்து ஒரு கார் வச்சுக்கிறது பெரிய அதிசயமா நான் கேட்குறேன், சொல்லுங்கள். கார் வச்சுக்கிறது பெரிய அதிசயம் இல்லை. பட் அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி பொது வெளியில் வந்து savukku shankar வந்து டேமேஜ் பண்ணணும், இதுதான். அதுவும் வந்து குறிப்பாக வந்து திமுக ஆதரவு நிலை உள்ள ஊடகங்கள், திமுக ஆதரவு ஊடகவியலாளர்கள், திமுக ஆதரவு கம்யூனிஸ்ட் கட்சிகள், திமுக ஆதரவு விடுதலை சிறுத்தைகள், இது எல்லாம் தான் சவுக்கு எதிராக வந்து கம்பு சுற்றுனாங்க தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை.
சரி, நீதிமன்றம் வந்து என்ன மாதிரி விஷயங்களை savukku shankar விவகாரத்தில் சொல்லியிருக்கிறாங்க, நிபந்தனைகள் எதுவும் கொடுத்துருக்குறாங்களான்ற மாதிரி கேள்வி வருது இல்லை?
இல்லை, நிபந்தனை எதுவும் பெரிய அளவுக்கு இல்லை. பேசக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியாச்சும் வந்து 6 மாதம் அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சிறைக்கு போயிட்டு வெளியே வரும்போது அவர் நீதிமன்றத்தையும் நீதிபதிகளை பற்றி எதுவும் பேசக்கூடாது பொது வெளியில் அப்படின்ற கண்டிஷன் போட்டு தான் வந்தாப்புல.
ஆமாம், அந்த சப்ஜெக்டை பேசணும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ அந்த மாதிரி எதுவும் கண்டிஷன் இல்லை. அதனால தான் வந்து இது நேற்று கூட ரெட்பிக்ஸில் பேசியிருக்காரு எங்களை வந்து அதை பற்றி வந்து ஃப்ரீயாக தான் பேசுகிறாப்புல.
ஆமாம்,
அப்படி எதுவும் கண்டிஷன் இல்லை. அதனால தான்
வந்த உடனே யாருக்கு எதிர்த்து பேசி இப்போ வந்து பிரச்சனையாச்சோ அவரை பத்தி தான் வந்த உடனே பேசியிருக்காரு. செந்தில் பாலாஜி பத்தி தான் மறுபடியும் பேசியிருக்காரு. அது ஒரு சர்ச்சையாகும்னு தெரியாது அவருக்கு. வந்த உடனே இவ்வளவு வேகமா பேச வேண்டிய தேவை என்ன? ஒரு ஆவேசத்துல பேசுறது ஓகே, இது பிரச்சனையாகுன்றதை அவர் யோசிக்க மாட்டாரா?
காயப்பட்டவனுக்கு தாங்க வலி தெரியும், வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு வலி தெரியாது. அந்த காயத்தினுடைய ஆழம், வேதனை எல்லாம் அவனுக்கு தான் தெரியும். அப்போ அவனுக்கு தெரியும் போது அவன் பேச தான் செய்வான். ஏன்னா சட்டத்துக்கு மீறி நீங்கள் அவர் மீது அடக்குமுறை ஏவி இருக்கீங்க. நீங்கள் சாதாரணமாக பார்க்காதீங்க. சட்டத்தை மீறிய செயல். ஒருத்தர் மீது குண்டர் சட்டம் போடுவது காலங்காலமாக நடந்துட்டு வருது. அதாவது அரசுக்கு எதிராக அல்லது ஏதோ செயல்பட்டாவே குண்டர் சட்டம் போட்டு அவனை கொஞ்ச நாள் சிறையில் வைக்கணும்னு சொல்லி நீங்கள் எதனா ஒரு வழக்கில் மாட்டோம் அவனை வச்சு குண்டர் சட்டம் போடுறாங்க. இப்போ எனக்கு கூட 2018 போட்டாங்கன்னு வைங்க, அது வேறு விஷயம். இப்போ வந்து savukku shankar மீது குண்டர் சட்டம் நீங்கள் போட்டீங்க, சரி லாஜிக்காக நீங்கள் அது போடுவீங்கன்னு எதிர்பார்த்தது தான். அவரை கைது பண்ணுவதுக்கு முன்னாடியே போடுவீங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தது தான். அவங்க அம்மா கூட வந்து என் மகன் மீது குண்டர் சட்டம் போடக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றத்தில் போட்டாங்க.
ஆமா.
அப்போ எதிர்பார்த்த ஒன்று தான். சரி, குண்டர் சட்டம் போட்டீங்க, போர்டில் கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. போர்டில் வந்து என்னாச்சு, போலீஸ் என்ன சொல்லுதோ அதை கேட்டு அப்படியே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க குண்டர் சட்டம். ரிட்டு வருது. ரிட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமிநாதன் வந்து அவசரப்பட்டு முன்கூட்டியே எடுத்து விசாரணைக்கு எடுத்தார். இது குண்டர் சட்டம் போட்டது தப்புன்னாரு. இன்னொரு நீதிபதி சொன்னார், இல்லை சரிதான்னாரு. அப்போ 2 மூன்றாவது நீதிபதிக்கு போச்சு. அப்போ மூன்றாவது நீதிபதி என்ன சொன்னார்னா, இது வந்து ஏன் அவசரப்பட்டு எடுக்கணும், அந்த ரிட் மனு மற்றவங்களுக்கும் குண்டர் சட்டம் போட்டு அந்த வரிசைப்படி தானே வரும், இவருக்கு மட்டும் ஏன் முதல்ல எடுத்து விசாரிக்கிறீங்க, இது வரிசைப்படி வரட்டும்னு தூக்கி போட்டார். அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. உயர்நீதிமன்றத்தை அந்த குண்டர் சட்டம் அந்த ரிட்டு விசாரணை வரும்போது அந்த நீதிபதிகள் நாங்கள் இதை விசாரிக்க மாட்டோம்னு ஒதுக்கி ஓடுறாங்க. இதெல்லாம் நடந்ததா இல்லையா? அதன் பிறகு என்ன ஆகுது, மறுபடியும் ஒரு நீதிபதி வர்றாரு. அவர் என்ன பண்ணுறாரு, படித்து பார்த்து, ஏன் சைபர் கிரைமுக்கு போய் குண்டர் சட்டம் போட்டீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையான்னு போலீஸை காரி துப்புறாரு. அதை வாங்கி தொடச்சிட்டு அடுத்த நாளே வந்து என்ன பண்ணுறாங்க, தேனி அந்த கஞ்சா வச்சிருந்த வழக்கு சம்மந்தமாக அந்த வழக்கில் வந்து குண்டர் சட்டத்தை போட்டு மதுரை சிறைக்கு மாற்றுறாங்க. அப்போ ஹைகோர்ட் ஆர்டர்னா புழல் சிறையில் தான் அவரை வைக்கணுன்ற ஹைகோர்ட் ஆர்டர். ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வரும்போது புழல் சிறையில் வைக்கணும் தான் ஹைகோர்ட் ஆர்டர். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தேனி கேஸு காரணம் காட்டி அதில் ஒரு குண்டர் சட்டம் போட்டு மதுரை சிறைக்கு மாற்றுறாங்கன்னா, அப்போ இதெல்லாம் எவ்வளோ ஒரு அட்ராசிட்டின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்போ இவ்வளோ காயங்களையும் வேதனைகளையும் வலிகளையும் சுமந்த அவனுக்கு தான் தெரியும் அதனுடைய இது கஷ்டங்கள். நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடிய யாருக்குமே அது தெரியாது. அப்படி இருக்கும்போது வெளியே வந்து ஏன் செந்தில் பாலாஜி பற்றி பேச, செந்தில் பாலாஜி பற்றி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த திமுகவை பற்றியும் பேச தான் செய்வாப்புல. மறுபடியும் குண்டர்ஸ் போகிறீங்க போடுங்க, மறுபடியும் கைது பண்ணுறீங்களா பண்ணுங்க. ஒரு மனிதனை ஒரு அடி தடி வச்சுட்டு அடிக்கிறேன் அடிக்கிறேன்னா தான் பயம். அடி வீந்துச்சுன்னா அட்ரா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவான்.
ஓ, அது அவர் தயாராகிட்டார். அடுத்து எத்தனை சிறை வந்தாலும் பார்க்கலாம் தயாராகிட்டார்.
நானும் பல இடங்களில் சொல்லிட்டு வரேன், அது ஒரு காட்டு புஷ்பம் மாதிரிங்க. கண்ட இடத்துல காட்டு புஷ்பத்துக்கு வந்து தண்ணி ஊற்றுறதோ விதை எதுவும் இல்லை, அது பாட்டுக்கு வளரும். அதே மாதிரி தான் savukku shankar. சவுக்கு சங்கரெல்லாம் வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக அடக்குமுறையை கொண்டு அடக்காதீங்க, அன்பால் அடக்கலாம். அடக்குமுறைன்னும் போது ஒரு பந்து கூட நீங்கள் அடிக்க அடிக்க மேலே போகுங்க. அதனால் நீங்கள் யாரை நீங்கள் அடக்குமுறையை கொண்டு அரசியல் ரீதியாக ஒடுக்கணும் அடிக்கணும்னு பார்க்குறீங்களா, அந்த பந்து மேலே தான் வரும். அதே தான் savukku shankar.
சரி, savukku shankar வந்து சவுக்கு மீடியான்னு ஒன்று ஆரம்பிச்சு ஒரு 20-25 பேரை வந்து வேலைக்கு வச்சிருந்தாரு. இன்னைக்கு அந்த சவுக்கு மீடியா மூடப்பட்டதா சொல்றாங்க. அந்த சவுக்கு மீடியாவோட நிலைமை என்ன? அது மீண்டும் தொடரப்படுமா?
இல்லை, தொடராமல் என்ன பண்ணுவாப்புல, அவருடைய தொழிலே அதுதானே. இப்போ சவுக்கு என்னென்னா அந்த அலுவலகத்தை பூட்டி வச்சிருக்காங்க.
ஆமா,
இப்போ அவருடைய கேமரா, அந்த ஹார்ட் டிஸ்க்கு, கம்ப்யூட்டர் எல்லாம் கைப்பற்றியிருக்காங்க.
எல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்குல்ல.
இப்போ நீதிமன்றத்துக்கு போட்டால் என்ன பண்ணுவோம், தமிழக அரசு அது எதுனா ஒரு ஃபைல் பண்ணி இழுத்துக்கிட்டே போவாங்க. வேற யாருன்னா சில நண்பர்கள் யார்கிட்டனா வந்து உதவி கேட்டு அவர் என்ன பண்ணுவார், வேற ஒரு இடத்த பிடிச்சி இது கேஸ் நடக்கும், அதே நேரத்தில் வேற ஒரு இடத்த பிடிச்சி அவர் சவுக்கு மீடியாவை நடத்த தான் செய்வார். நடத்தாமல் எப்படி ஒதுங்குவார்?
பிரச்சனை செய்ய தான் செய்ய போறாரு.
நிச்சயம் செய்யப்படுறாரு.
சரி,
ஏன்னு சொன்னால் அவருக்கு அதில் வந்து நம்ம அதை கடன் வாங்கி ஒரு 50 லட்சம் 1 கோடி வாங்கி கடன் வாங்கி ஒரு 50 லட்ச ரூபா கடன் வாங்கி நம்ம ஒரு இடத்த பிடிச்சி நம்ம கேமராலாம் புதுசாக வாங்கி நம்ம வந்து ஆரம்பித்தா கூட நம்ம கடனை அடைச்சிடலான்ற நம்பிக்கை அவருக்கு இருக்குது இல்லையா? ஏற்கனவே வந்து மாதம் 25-30 லட்ச ரூபா அவருக்கு வருவாய் வந்துட்டு தான் இருந்தது. அதனால தானே. ஆனால் இதுதான் வந்து மற்றவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, இவனுக்கு இவ்வளோ காசு ஏது, இவ்வளோ காசு ஏது, இவன் த்ரெட்டனிங்.
இல்ல, ஒரு சவுக்கு மீடியான ஒரு சேனலை வச்சிருக்கிற எல்லாருக்குமே இந்த 25 ரூபா 30 லட்ச ரூபா வந்துருமா? அதுதானே கேள்வி அங்க.
இல்லை, சவுக்கு வந்துங்க இப்போதாங்க யூடியூப் ஆரம்பிச்சாப்புல. அதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா 1910 2010லேருந்து சவுக்கு வெப்சைட் இருக்குங்க. அதில் வந்து அவருக்கு வந்து நல்ல ஒரு வருமானமாக வந்துட்டு இருந்து, அதே நேரத்தில் அது ஒரு நல்ல வெப்சைடு, எல்லாருமே பார்ப்பாங்க. ஏன் அதில் வந்து இந்த குட்கா ஊழலை பற்றி அதிமுக ஆட்சியில் குட்கா ஊழல் நடந்தது, அந்த ஆர்டிக்கலை வச்சு தான் திமுகவே வழக்கு போட்டது, புரியுதுங்களா? அதனால் வந்து அதன் பிறகு இப்போ யூடியூப் வந்த பிறகு அவர் அதுவும் டெய்லி ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது மக்கள் வந்து நிறைய வியூவர்ஸ் பார்க்க பார்க்க தான் அந்த யூடியூப்பை பொறுத்து அப்போ அந்த இன்கமிங் வருது, ஆடு, விளம்பர பணம், இதெல்லாம் தான். ஆனால் அந்த பணத்தை அவன் வந்து சேமித்து வைக்கவோ அல்ல நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு இல்லாமல் அதை அந்த நிறுவனத்தை விரிவாக்கம் பண்ணான். அந்த சவுக்கு மீடியா வந்து முதல்ல ஒரு 5-10 பேர் இருந்தாங்க, அப்புறம் 15-20 பேர் ஆனாங்க, அப்படியே வளர்ந்துக்கிட்டே தானே போச்சு நாளுக்கு நாள்.
இல்ல, இந்த சவுக்கு மீடியாவுடைய பேக்கப்ல ஏடிஎம்கே தான் ஃபண்டு பண்ணுச்சுன்ற மாதிரி நிறைய செய்திகள்லாம் நம்மளால கேட்க முடியும்.
ஏங்க ஃபண்டுன்னா இப்போ நீங்கள் கூட இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஃபண்டு பண்ணுவீங்க, அதுக்குன்னு சம்பளம் முதல் கொண்டு எல்லாத்தையுமே உதவி பண்ண முடியுமா? பேஸ் இப்போ ஆரம்பிக்கணும். இப்போ யாராவது ஒருத்தன் ஃபண்டு பண்ண தான் செய்வான், இல்லைன்னா யாருக்குன்னா கடன் வாங்கணும், ரெண்டு விதம் நடக்கும்.
சரி, பல விஷயங்களை குறித்து நம்ம பேசியிருக்கோம். தொடர்ந்து இதை பற்றி நம்ம பேச தான் போறோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி.